வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கமும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். நம்ம அருட்தந்தை மாணவர்கள்ங்கிற பகுதியில் சென்ற வாரம் குடும்ப அமைதியில் விட்டு கொடுத்தல் பற்றி சிந்திச்சோம். இந்த வாரம் சகிப்புத்தன்மைங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திக்க இருக்கிறோம். இப்போ சகிப்புத்தன்மை அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். வேற வழி இல்லை, நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் சகிச்சுட்டு தான் போயாகணுங்கிற மாதிரி தான் இன்றைய காலகட்டங்களில் வீட்டிலேயாகட்டும் வெளியிலேயாகட்டும் தொழிலிடங்கள் பழகுற இடம் எல்லாமே எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு இடத்துல நம்மளுக்கு பிடிக்குது பிடிக்கல, வேற வழி இல்லாமல் அந்த சூழ்நிலையை கடந்து போக வேண்டிய கட்டாயத்தில் தான் எல்லாருமே இருப்போம். அது நம்ம ஃபேமிலியில் தொடங்கி வெளியிடங்கள் எல்லாத்துக்குமே இது பொருந்தும். அந்த மாதிரி சகிப்புத்தன்மைங்கிறது வேற வழி இல்லை, அந்த இடத்துல அதை பொறுத்துக்கிட்டு போகிறோம், சகிச்சுக்கிட்டு போகிறது. அதாவது அந்த சூழலை வந்து எதிர்ப்பதத்தில் இருக்கிறவங்களும் எந்த காயமும் படுத்தாமல் அந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம எப்படி கடந்து போகிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து சகிப்புத்தன்மைக்கு கீழே சொல்லலாம். குடும்பத்தில் வந்து இந்த சகிப்புத்தன்மையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு வகையாக நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு சில இடங்களில் பார்த்தோன்னா வேறு வழியே இல்லாமல் சகிச்சுட்டு போவாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, அவங்க வீட்டில் வந்து கணவன் வந்து நிரந்தரமான ஒரு குடிகாரராக இருக்கிறாரு அப்படின்னா அவங்களும் ஒரு போராடி போராடி பார்ப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கிற குடும்பத் தலைவி ஒரு லிமிட்டுக்கு மேலே அவங்களால அவங்கள என்ன சொல்லியும் திருத்த முடியல அப்படின்னா வேற வழி இல்லை, குழந்தைங்களுக்காக நான் சகிச்சுக்கிட்டு போகிறேங்க அப்படின்னா சகிச்சுட்டு போகிறதுனா அந்த சூழ்நிலையை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வேற வழி இல்லை, அதை கடந்து போயிடுறது. அந்த மாதிரி தினம் குழந்தைங்க முன்னாடி சண்டை போட்டால் என்னங்க பண்ணுறது, குழந்தைங்களுக்காகவாவது அவர் எப்படியோ போயிட்டு போகிறாரு, குழந்தைங்க லைஃப் பாதிக்குங்கிறக்காக அப்படியே சகிச்சுக்குவாங்க வேற வழி இல்லாமல். அந்த மாதிரி இன்னொரு கேட்டகரி எப்படின்னா தானே விருப்பப்பட்டு சகிச்சுட்டு போவாங்க. அது எப்படின்னா ஒரு அன்போட ஒரு சின்ன சின்ன ஒரு நிறைய டைம் டீ குடிக்கிறது, ஒரு சிலருக்கு வெத்தலை பாக்கு போடுறது, இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு முன்கோபம் வர்றது, கேரக்டர் வைஸ் ஏதாவது எடுத்து தூக்கி எறிஞ்சிருவாங்க. அல்லது அந்த மாதிரி கேரக்டர் வைஸோ அவங்களோட பழக்க வழக்கங்களோ அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னாலும் அவங்க மேலே இருக்கிற அதீத அன்புனால அதை சகிச்சுட்டு போயிடுவாங்க. அவர் தானே பரவாயில்லைங்க, ஏதோ ஏகப்பட்ட நல்ல குணாதிசயங்கள் இருக்குது, ஒன்று மட்டும் இப்படி இருக்குது பரவாயில்ல, அதை நான் சகிச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி அன்பால் சகித்து போவாங்க. இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள் தான் இருப்போம் டோட்டலாக. இந்த ரெண்டு இதில் தான் வரும் எந்த இதாக இருந்தாலும். இதில் இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா நம்ம இளமையில் அப்புறம் கொஞ்சம் சந்தோஷமான விஷயங்களை சகிச்சுக்கிட்டு போகிறது அப்படின்னா நம்மளுக்கு அது ரொம்ப ஈஸி. எது வந்து ஒரு மனிதனுக்கு மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் சகிப்புத்தன்மை வந்து வரதில்லாமல் போகுது அப்படின்னா, இப்போது ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுறாங்க, இல்லது கொஞ்சம் பார்க்குறக்கே அருவருப்பான விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது தான் அந்த சகிப்புத்தன்மைங்கிறது அவங்களையும் மீறி ஒரு கோபம், வெறுப்பு இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கொஞ்சமான மோசமான சூழ்நிலைகளை கடந்து போகிறப்ப சகிப்புத்தன்மைங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டில் ஒரு பெரிய தம்பதியர் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பேரம்பேத்திகளை வளர்த்தணும் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கும் அவங்க பாத்ரூமெல்லாம் போகிறாங்க, அவங்கள க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறதுனா அவங்க ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக பண்ணிடுவாங்க. இதுவே அந்த வீட்டில் உங்கள் மருமக பையன்லாம் இருக்காங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க படுத்த படுக்கையாக இருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னா ஒரு நாள் செய்வாங்க, 2 நாள் செய்வாங்க, 3வது நாள் வந்து ஒரு அருவருப்பான என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு அந்த சகிப்புத்தன்மை குறையிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எல்லாத்துக்குமே நம்மளோட மனசுங்கிறது தான் அடிப்படை எண்ணம் தான் காரணம். அதை நம்ம பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா அது அன்பால் அதை நம்ம சகிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது. பிடிக்காம செஞ்சோன்னா வெறுப்போட சகிச்சுக்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்துக்குமே நம்மளோட பேஸ் என்ன அப்படின்னா நம்மளுடைய மன ஓட்டமும் எண்ணங்கள் தான் காரணமாக இருக்குது. இப்போது ஒரு சில இடங்கள்ல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஒரு வறுமையில் இருக்காங்க அல்லது ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து அந்த சகிச்சுக்கிட்டு அவங்கள எப்படி க்ளீன் பண்ணுறது, அவங்கள எப்படி இத்தனை வருஷம் வச்சு பார்த்துக்கிறங்கிறதெல்லாம் எல்லா பிரச்சனைகளையுமே ஆரம்பிக்கிறது எங்கே அப்படின்னா, ஒரு முடியாத சூழ்நிலையில் சகிச்சுக்கும் போது தான் அந்த கோபம், வெறுப்பு, சண்டை, குடும்பத்துக்குள்ளே பிரிவு இதெல்லாம் வர்றது. எப்படின்னா அந்த சந்தோஷமான சூழல் இல்லாமல் சங்கடத்தோட இதை ரெகுலராக சகிச்சு சகிச்சு போகும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு லிமிட்டுக்கு மேலே அவங்க பொங்கி எழுந்து ஒரு பெரிய பிரச்சனையில் வந்து அது முடிகிற மாதிரி இருக்குது. இப்போ நிறைய இடங்கள்ல என்ன ஆகுதுன்னா, ஒரு 10 குழந்தைகளை கூட ஒரு தாய் தந்தையர் வளர்த்திடுவாங்க. ஆனால் அந்த 5-6 பேர் 10 பேர் சேர்ந்து அந்த அம்மா அப்பாவை பார்த்துக்கிறது அது முடியாத காலங்களில் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப சகிப்புத்தன்மையே இருக்காது. அப்போ என்னன்றுவாங்க, நான் ஏன் பார்த்துக்கணும், எனக்கு கஷ்டம், நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு போட்டி இதெல்லாம் வர ஆரம்பிக்குது. இது என்ன பேஸ் அப்படின்னா, நம்ம குழந்தையா இருக்கும்போது அவங்க நம்மளை இப்படி தானே பார்த்துக்கிட்டாங்க. ஒரு அருவருப்பாகட்டும், நம்ம சின்ன குழந்தைகளை எவ்வளோ எல்லாருமே அசிங்கப்படுத்தி அந்த மாதிரி சாப்பிடும்போதெல்லாம் கீழே சிந்தி பாத்ரூம்லாம் போய் அப்படி தான் குழந்தைங்களே அவங்க வளர்த்திருப்பாங்க. அதுவே ஒரு பெரியவங்களுக்கு செய்யும்போது அவங்க பெரியவங்க, இது எப்படி நாங்கள் செய்கிறது, இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வில் ரொம்ப அவங்கள போட்டு அவங்களும் துன்புறுத்தி தானும் கஷ்டப்பட்டு இந்த சூழல் வந்து எல்லா குடும்பங்களையும் இப்போது இன்றைய காலகட்டங்களில் நடக்கிறது. அதையும் மீறி கொஞ்சம் பண விஷயத்தில் கொஞ்சம் நல்லா செட்டாக இருந்தாங்கன்னா அவங்கள ஹோமில் சேர்த்துறது அந்த மாதிரி. இந்த மாதிரி எப்படி இந்த ப்ராப்ளம்லாம் வருது அப்படின்னா, எந்த இடத்துல சகிப்புத்தன்மை குறையுதோ அங்கே தான் வந்து அன்புங்கிறதுக்கே இடமில்லாமல் போயிடுது. நம்ம ஒரு குடும்பத்துக்குள்ளேயே இவ்வளோ தூரம் நம்ம ரத்த சொந்தங்களுக்கோ நம்மளுடைய உறவினர்களுக்கோ நம்ம பழகுன நண்பர்களுக்கோ முகம் சுளிச்சு ஒரு இதை பார்த்தோன்னா அவ்வளோ அருவருப்பு படுறோம் இல்லைங்களா? இதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து ஒரு கிரிக்கெட் வீரர், நல்ல ஒரு ஃபேமஸான கிரிக்கெட் வீரர் நவ்ஜோத் சிங் சித்துங்கிற கிரிக்கெட் வீரர் வந்து 1991-92ஆம் ஆண்டு நடக்கிற டெஸ்ட் மேட்ச்சில் வந்து விளையாண்டு கல்கத்தாவில் நடக்கிற போட்டியில் விளையாண்டு ஜெயிக்கிறாரு. அதுக்கு வந்து அப்போதைக்கு விளையாட்டு வீரர்களுக்கு 10,000 ரூபா சன்மானம் கொடுப்பாங்க. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த 10,000 ரூபா தொகையை வந்து அன்னை தெரசாவோட சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு தீராத ஆசை. எப்படியாவது மதரை மீட் பண்ணி இந்த பணத்தை கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி அடுத்த நாள் மதரோட ஹோமுக்கு போகிறாரு. அங்கே போனால் மதர் வந்து இல்லை, நிறைய சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட மதர் எங்கேன்னு கேட்குறாரு. அவங்க வந்து மதர் வந்து ஹோம் ஃபார் டையிங்கிற அந்த இல்லத்தில் இருக்காங்கன்னு கொஞ்சம் தூரம் கூட்டிகிட்டு போகிறாங்க.
அங்கே போனால் ஒரு சந்து மாதிரி இருக்குது. அதில் உள்ளே கடந்து போகிறாரு. ஹோம் ஃபார் டையிங் அப்படின்னா இறக்குற தருவாயில் இருக்கிற நோயாளிகள் மட்டும் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்த கடந்து போகும்போதே அவரால் அந்த வாசம் வந்து குடலை புரட்டிட்டு வருது, தாங்கவே முடியல. அந்த அறைக்குள்ளே போய் பார்க்குறாரு. அப்போ அன்னை தெரசா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, ஒரு வயது முதிர்ந்தவர் முடியெல்லாம் அப்படி தாடியெல்லாம் விட்டு ரொம்ப ஒரு மாதிரி கோரமான நிலையில இருக்கிறாரு. அவர் ஒரு சின்ன துண்டு மட்டும் கட்டியிருக்காரு. அவர் உடம்புல இருந்து முழுவதுமாக அந்த சீல் வடிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை வெறும் கையால் காட்டன் வச்சு அந்த சீலை வந்து அப்படியே தொடச்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை கிட்ட போனோன்னுமே அவருக்கு குடலெல்லாம் புரட்டிட்டு வந்து வெளியில் ஓடி வந்து வாமிட் பண்ணிடுறாரு. அப்புறம் அவரால் ஒரு 2 நிமிஷம் கூட அந்த இடத்துல நிற்க முடியல. அப்புறம் வெளியில் ரொம்ப தூரம் வந்து வெயிட் பண்ணுறாரு. ஒரு 10 நிமிஷம் கழித்து அன்னை தெரசாவும் வெளியில் வர்றாங்க. அவங்கக்கிட்ட வந்து மதர் நான் உங்களை தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு வாங்கன்னு ஆஃபீஸ் ரூமுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறம் இவர் நடந்த நிகழ்வையெல்லாம் சொல்லி இந்த மேட்ச்சில் வின் பண்ணதுக்கு எங்களுக்கு 10,000 ருபீஸ் கிடச்சிது. இதை வந்து நம்மளுடைய ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். இதை வந்து நீங்கள் தயவு கூர்ந்து இந்த பணத்தை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அன்னை தெரசா வந்து சொல்கிறாங்க, பணம் வந்து ஏற்கனவே நிறைய பேர் கொடுக்குறாங்கப்பா, ஆனால் இவங்களோட வந்து நேரம் செலவிடுறதுக்கு தான் மனிதர்கள் வந்து அதிக பேர் விரும்புறதில்ல. எனக்கு உங்கள் பணம் வேண்டாம், நீங்கள் வந்து ஒரு 1 ஹவராவது இவங்களோட உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்க. அப்போ தான் அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டிருக்குது. இவ்வளோ நாள் நம்ம பணத்தை கொடுத்து யாருக்கு வேணாலும் பணத்தை வச்சு உதவி செஞ்சிடலான்னு நினச்சோம். ஆனால் அந்த எண்ணம் முழுவதுமே தப்பு. பணத்தை விட ஒரு மனிதனுக்கு அதிகம் தேவைப்படுறது அன்பும் நம்ம பிறருக்கு செய்யக்கூடிய அந்த சுயநலமற்ற ஒரு சேவையும் தான் பணத்தை விட பெரியது அப்படின்னு அதை புரிஞ்சுக்கிட்டேன். அதை புரிய வச்சவங்க வந்து எனக்கு அன்னை தெரசா அவங்க தான் அதை புரிய வச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு அவருடைய அனுபவத்தை. இதுலேருந்து பாருங்க, ஒரு டாக்டர் நர்ஸ்க்கெல்லாம் எதனால் ஒயிட் ட்ரெஸ் வந்து யூனிஃபார்ம் கொடுக்குறாங்கன்னா, அது ரொம்ப தூய்மையானது, பிரகாசமானது, நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடியதுங்கிறதுக்காக தான் அந்த வெள்ளை கலர் ஆடையை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்கள இறை தூதுவராக நினைக்கிறதுனாலையும் அந்த வெள்ளை கலர் எப்படின்னா, கடவுளுக்கு அடுத்தபடியாக இந்த மாதிரி சேவை மனப்பான்மை உள்ளவங்களும் மருத்துவர்களாக தான் ஒரு உயிரை காப்பாற்றுறதுனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தூய்மையான உடையை வந்து யூனிஃபார்மாக கொடுத்துருக்காங்க. அன்னை தெரசாவை யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளாம் அவங்க முன்னாடி ஒரு தூசளவுக்கு கூட இல்லை. நம்ம அந்த அளவுக்கு ஒரு நிறைய நோயாளிகளை வச்சு அப்படி ஒரு சகிப்புத்தன்மையோடு அவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பண்ணுவோமானா எல்லாராலையும் இது ஒரு செவி வழி ஒரு கதையாவோ அதில் இருக்கிற மாறலை புரிஞ்சுக்கலாம், உணர்ந்துக்கிறோம். ஆனால் அதை அப்படி திரும்பி செய்ய முடியுமானா அதில் ஒரு சந்தேகம்தான். அந்த அளவுக்கு நம்ம போகாட்டியும் நம்ம குடும்ப உறவுகளுக்குள்ள இருக்கிற பெரியவங்களையும் குழந்தைகளையும் நம்மளோட வாழ்க்கை துணையும் நம்மளுடைய சொந்த பந்தங்களையும் நம்ம நண்பர்களையும் உற்ற சகோதர சகோதரிகளையும் நம்ம தெரிஞ்ச சர்க்கிளில் நம்ம பழக்க வழக்கம் வச்சுக்கிற அத்தனை அன்பர்கள்கிட்டையும் ஒரு சகிப்புத்தன்மையோடு நடந்துக்கிட்டோம் அப்படின்னா இதுவே மிகப்பெரிய விஷயம் இல்லைங்களா? இன்றைய காலகட்டங்களில் மருத்துவங்கள் எல்லாமே கிடைக்குது. இந்த அளவுக்கு வந்து யாருக்கும் நம்ம போய் ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் இருக்கிறதில்ல. இருந்தாலும் நம்ம கண் முன்னாடி பார்க்குற மனிதர்களுக்கு ஒரு கஷ்டம், ஒருத்தர் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பிளட்டு வந்துக்கிட்டு இருக்குதா, அந்த இடத்துல நம்ம ஒரு அருவருப்பு படாமல் அப்போதைக்கு ஒரு கூப்பிட்டு ஒரு ஹெல்ப் பண்ணுறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீதியில் வந்து ஒரு நிறைய அசிங்கமான குப்பைகள்லாம் கொட்டி கிடக்குது அப்படின்னா நம்ம ஒரு 5-6 பேர் சேர்ந்து அதை க்ளீன் பண்ணிக்கிறது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கும்போதே என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப அருவருப்புப்படுறது. இப்போ குப்பை வண்டி வந்தாவே அவங்கள நம்ம குப்பைக்காரங்க குப்பைக்காரங்க வந்துட்டாங்கன்னு நம்ம சொல்கிறோமே தவிர, குப்பையை போடுறோம், நம்ம குப்பை போடுறோம், அவங்க அதை சுத்தம் பண்ணுறாங்க. நம்மளே ஒரு 5-6 நாள் அந்த குப்பையை சேகரித்து வச்சிட்டோம்னா நம்மளால் எடுத்து கொண்டு போய் போடுறதுக்கே நம்ம அவ்வளோ ஒரு அருவருப்பாக இருக்கும். அதை வந்து நம்ம ஈஸியாக அந்த வண்டியில் போட்டுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள், குப்பையை சேகரித்து ஒரு பக்கம் வைக்கிறது, கண்ட இடங்களில் குப்பைகளை போடுறது, பாலித்தீன் கவர்லாம் அது மாதிரி யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் மக்கிற குப்பைகள் மக்காத குப்பைகள் அந்த மாதிரி பிரித்து கொடுக்கலாம். அவங்களையும் வந்து ஒரு சக மனிதர்களாக நம்ம பாவிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு குப்பைகள் ஓரளவுக்கு நீட்டாக நம்ம பிரித்து கொடுக்கலாம். அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச நல்ல காரியங்களை நம்ம வந்து ஒரு சகிப்புத்தன்மையோடு செஞ்சோம் அப்படின்னாவே அதுவே மிகப்பெரிய சேவை தான். நம்ம போய் எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் அந்த மாதிரி நம்மளால் செய்ய முடியுமான்னு தெரியல. அவங்கள ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் இந்த அளவுக்கு ஒரு மனிதர்கள் வாழ்ந்தாங்களா, மனிதர்களாக அவங்கள மா மனிதர்கள், உயர்ந்த ஆன்மாக்கள், அவங்களால அந்த அளவுக்கு செய்ய முடிஞ்சது இல்லைங்களா? நம்மளால் செய்ய முடியுமான்னு தெரியல. அதனால தான் நம்ம அருட்தந்தை வந்து குடும்ப அமைதியில் சகிப்புத்தன்மைங்கிறது நம்ம உறவுகளுக்குள்ளே இருக்கிற குணாதிசயங்களே ஆகட்டும், பழக்க வழக்கங்களே ஆகட்டும், மனிதர்களோட பழகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கேரக்டரில் இருப்பாங்க. நம்மளுக்கு பிடிக்கும், பிடிக்காம கூட இருக்கும். ஒரு உறவுகளை நம்ம வந்து அவங்ககிட்ட இருக்கிற குறைகளையே எப்போ நம்ம தேடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உறவுகளை பாராட்ட முடியாது. அதனால அன்பை வந்து நம்ம நேசிக்கிறதுக்கு, அவங்க மேலே அன்பு செலுத்துறதுக்கு நேரம் இல்லாமல் போயிடும். இதுவும் அன்னை தெரசா சொன்னதான். குறைகளை நம்ம எப்போ கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறோமோ மற்ற உயிரினங்கள் மேலே அன்பு காட்டுறதுக்கான நேரத்தை நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய நம்ம சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா தான் எல்லா சூழலையும் நம்ம கடந்து போக முடியும். நம்ம குடும்பத்திலேருந்து தொழில் பார்க்குற இடங்களாகட்டும், சமுதாயத்திலே ஆகட்டும், அந்த சகிப்புத்தன்மைங்கிறது நம்மளுக்கு பேசிக்காகவே வந்தது அப்படின்னா தான் மற்ற எல்லா விஷயங்களையும் நம்மளால் சாதிக்க முடியும். ஒரு அன்பு கருணைக்கும் ஞானம் அடைகிறதுக்கு கூட ஒரு திறவுகோல்னா ஒரு சகிப்புத்தன்மை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த சகிப்புத்தன்மையை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மனநலம்லேருந்து குடும்ப நலன்லேருந்து சமுதாய நலன் அனைத்தையும் நம்ம நல்ல முறையில் பேண முடியும். இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சா நீங்களும் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் கேட்ட அத்தனை அன்பர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.